ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ குரு பவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமக. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரி கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே ஏகநவதிதமம் தசகம். நாராயண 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 பாகிமாம் நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷமாம், நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷமாம். 91வது தசகம். பக்தியின் மேன்மை. இதுவரை உலகியல் நடைக்கு உகந்த பிரவிருத்தி லட்சணமான பகவானுடைய லீலைகளை கூறி இனி பக்தர்களுக்கு வீடு பேறு பெற வேண்டிய வழியை கூறும் முகத்தான் பகவானுடைய திருக்கல்யாண குணங்களை கூற ஆரம்பிக்கிறார் கவி பட்டாத்ரி. ஸ்ரீ கிருஷ்ண த்வத்பதோபாசன மபயதமம் பத்தமித்யார் தத்ருஷ்டேர் மத்யஸ்யாதஸ்ய மன்யே வ்யபசரதி பயம் ஏன சர்வாத்மனைவ யந்தாவத் த்வத்ப்ரணீதானிக பஜனவிதி நாஸ்திதோ மோகமார்கே தாவன்னம் வியாவிருதாக்ஷ ஸ்கலதின குகசித் தேவ தேவாகிலாத்மன். தேவாதி தேவனே, அனைவருள்ளும் ஆத்மாவாக விளங்கும் ஸ்ரீ கிருஷ்ணா, பொய்யான இவ்வுடல் முதலியவற்றில் பற்று வைத்து ஆத்தியாத்மிக ஆதி பௌதிக ஆதி தெய்வீகமாகிய மூவகை துன்பங்களால் நலிந்து பிறப்பு இறப்பு என்னும் நிலை கொண்ட மனிதனுக்கு தங்களது திருவடி சேவையே பயம் போக்கும் சாதனங்கள் அனைத்திலும் சிறந்த வழி என கருதுகிறேன். அதனால் அந்த சேவையினால் பயம் என்பது அறவே அற்றுப்போகிறது. ஏனெனில் தங்களால் உபதேசிக்கப்பட்ட பக்தி மார்க்கங்களை கைக்கொண்ட ஒருவன் கண்மூடித்தனமாக அறிவை மயக்கும் தீய வழிகளில் ஓடினாலும் அவன் ஓரிடத்திலும் தடுக்கி வழுக்கி விழமாட்டான். அதாவது பக்தி மார்க்கத்தில் தவறுதல் நழுவுதல் முதலிய குறைகள் ஏதுமில்லை என்பது கருத்து. பூமன் காயேன வாசா முகுரபி மனசா த்வத்பலப்ரேரிதாத்மா யத் யத் குர்வே சமஸ்தம் ததிக பரதரே த்வய்யசாவர்பயாமி. ஜாத்யா பீகஸ்வபாகஸ்த்வயி நிகித மனக்கர்ம வாகிந்திரியார்த்த பிராணோ விஸ்வம் புனீதே நது விமுகமனாத் த்வத்பதாத் விப்ரவர்யகா. எங்கும் நிறைந்து விளங்கும் குருவாயூரப்பா, தங்கள் சக்தியால் தூண்டப்பட்ட மனதுடைய புகழொன்றில்லாத அடியேன் உடலாலும் வாக்காலும் மனதாலும் இவ்வுலகில் திரும்ப திரும்ப எதை எதை செய்கிறேனோ அவற்றையெல்லாம் பரமாத்மாவாகிய தங்களிடமே அர்ப்பணம் செய்கிறேன். எவன் ஒருவன் பிறப்பினால் சண்டாளனாக இருப்பினும் மனம், செயல், சொல், புலன்கள், நுகர்பொருட்கள், பிராணன் ஆகிய அனைத்தையும் தங்களிடமே அர்ப்பணம் செய்கிறானோ அவன் உலகம் அனைத்தையும் புனிதப்படுத்துகிறான். தங்களது திருவடிகளில் பக்தியற்ற மனம் படைத்தவன் சிறந்த ஆச்சாரம் அனுஷ்டானம் உள்ள அந்தணனாக இருப்பினும் அவன் அதை செய்ய இயலாது. பீதிர்நாமத் விதீயாத் பவதி நனோ மனகல்பிதம் ச த்விதீயம் தேனைக்யாப்யாசசீலோ ஹிருதயமிக யதா சக்தி புத்யா நிருந்த்யாம் மாயாவிந்தே து தஸ்மின் புனரபி ந ததா பாதி மாயாதிநாதம் தம் த்வாம் பக்த்யா மகத்யா சததமனுபஜன்னீச்ச பீதிம் விஜக்யாம். பயம் என்பது தன்னின்றும் பிரிந்துள்ள இரண்டாவது பொருளினின்றுதான் உண்டாகிறது என்பது வெளிப்படை. இரண்டாவதாக கருதப்படும் பொருளோ மனதின் கற்பனையிலே உருவானது. காரியமான ஜீவனும் காரணமான பரமாத்மாவும் ஒன்றே. மண்ணினால் வனையப்பட்ட குடமும் மண்தான். அதுபோல் பிரம்மத்தினால் உண்டு பண்ணப்பட்ட அனைத்தும் பிரம்மமே, அதைத் தவிர வேறொன்றுமில்லை என்று மனதில் கொண்டு என் தகுதிக்கேற்ப அனைத்து பொருட்களிலும் பிரம்மமே உள்ளது என்ற நிச்சயமான புத்தியை நிலை நிறுத்துவேன். அவ்வாறு புத்தியினால் நிலைநிறுத்தப்பட்ட மனதில் மாயையினால் உண்டாக்கப் பெற்ற காமம், வெகுளி, மயக்கம் முதலியன சிறிது இடம் பெறுமேயானாலும் அத்வைத பாவனையான ஒருமை வேறுபாடற்ற தன்மை முன்போல் விளக்கமுறாது. ஆகவே மாயையை தன்வயப்படுத்திய பக்தர்களை காப்பதே தன் கடமையாக கொண்ட தங்களை வேறு நாட்டமில்லா திட பக்தியுடன் இடைவிடாது தியானித்து இந்த சம்சார பயத்தை முற்றிலுமாக போக்கிக் கொள்வேன். பக்திருத்பக்தி விருந்தீதவ சரணஜுஷாம் சங்கமேனைவ பும்சா மாசாத்யே புண்ணியபாஜாம் ஸ்ரீய இவ ஜகதி ஸ்ரீமதாம் சங்கமேன தத்சங்கோ தேவ பூயான் மம கலு சததம் தன்முகாதுன்மிஷத்பிஸ்த்வன் மாகாத்ம்யப்ராகாரைர்பவதி ச சுத்ருடா பக்திருத்தூதபாபா. இவ்வுலகில் லக்ஷ்மி கடாட்சம் பெற்றவர்களின் செல்வம் படைத்தவர்களின் சேர்க்கையாலேயே ஒருவனுக்கு செல்வம் பெறுகிறது. அதேபோல தங்களது திருவடிகளை சேவிக்கும் அடியார்களது சேர்க்கையாலேயே பல பிறவிகளில் செய்த புண்ணியமுடையோர்களுக்கு தங்களிடம் பக்தியும் அதன் வளர்ச்சியும் உண்டாகிறது. தேவதேவா, குருவாயூரப்பா, அவ்வாறான சத்சங்கம் எனக்கு எப்பொழுதும் உண்டாகட்டும். அவர்களது திருவாக்கிலிருந்து வெளிவரும் தங்களது பெருமையை கூறும் சொற்களால் பாபங்களை போக்கவல்ல திடமான பக்தி உண்டாகிறது.
ஸ்ரேயோ மார்கேஷு பக்தாவதி கபகுமதிர் ஜன்ம கர்மாணி பூயோ காயன் க்ஷேமாணி நாமான்யபி ததுபயத பிரத்ருதம் பிரத்ருதாத்மா உத்யத்தாச கதாசித் குகசிதபீருதன் க்வாபி கர்ஜன் பிரகாயன் நுன்மாதீவ பிரன்ருத்யன்னயி குரு கருணாம் லோகபாஹ்யச்சரேயம். மோட்சத்தை அளிக்கக்கூடிய சாதன மார்க்கங்களுள் பக்தி மார்க்கத்தில் அதிக பற்றுடையவனாகவும் உயர் நலம் அளிக்கும் தங்களது அவதார சரிதங்களையும் திருவிளையாடல்களையும் திருநாமங்களையும் திரும்ப திரும்ப பாடிக்கொண்டும் அவ்விரண்டிலும் விரைவில் மனமுருகி மெய்மறந்து சில சமயம் சிரித்து கொண்டும் சில சமயம் அழுது கொண்டும் சில சமயம் உரக்க கத்திக் கொண்டும் சில சமயம் உரக்க பாடிக்கொண்டும் பித்து பிடித்தவனை போல் ஆடிக்கொண்டும் உலக பற்றற்றவனாக இவ்வுலகில் திரிந்து வர அருள் புரிய வேண்டுகிறேன். பூதான்யேதானி பூதாத்மகமபி சகலம் பக்ஷிமத்ஸ்யான் மிருகாதீன் மத்யான் மித்ராணி சத்ரூனபி யமிதமதிஸ்த்வன்மயான்யானமானி த்வத்சேவாயாம் ஹி சித்யேன்மம தவ கிருபயா பக்திதாட்யம் விராகஸ்த்வத் தத்வஸ்யாவபோதோபி ச புவனபதே யத்னபேதம் வினைவ. அகில உலக நாயகனே, கண்டும் கேட்டும் இருக்கின்ற இந்த பஞ்சபூதங்களையும் அவற்றால் உண்டான சகல பிரபஞ்சத்தையும் பறவைகள், மீன்கள், விலங்குகள், அதாவது பறப்பன, நீந்துவன, ஊர்வன ஆகியவற்றையும் நண்பர்களாகவும் பகைவர்களாகவும் உள்ள மானிடர் அனைவரையும் உண்மையில் தங்களது வடிவமே என்று உணர்ந்து வணங்குவேனாக.
இவ்வாறான சாத்திய பக்தி யோகிகளுக்கும் பல பிறவிகளினால் அல்லவோ கிடைக்கிறது. அவ்வாறிருக்க இப்பிறவியிலேயே மனமாற பகவானை நினைத்தலினாலேயே கிடைத்து விடுகிறது என்பது எப்படி என்றால், உலக நாயகனே குருவாயூரப்பா, தங்களை மனதார சேவிப்பதாலேயும் தங்களது கருணையினாலும் தங்களிடம் திடமான பக்தியும் பற்றற்ற நிலையும் தங்களை பற்றிய தத்துவ ஞான விளக்கமும் வேறு முயற்சி இன்றியே கிடைத்து விடுகிறது. நாமுக்யன் க்ஷூத்ருடாத்யைர் பவசரணி பவைஸ் த்வன்னிலீனாசயத்வாத் சிந்தாசாதத்யசாலி நிமிஷலவமபித்வத் பதாத பிரகம்பகா இஷ்டானிஷ்டேஷு துஷ்டிவ்யசனவிரகிதோ மாயி கத்வாவபோதாத் ஜோத்ஸ்னாபிஸ்த்வன்னகேந்தோ ரதிகசி சிரிதீனாத்மனா சஞ்சரேயம். தங்களிடம் மனம் ஒன்றியதால் இவ்வுலக வாழ்வில் எழும் பசி தாகம் முதலியவற்றால் அறிவு திரியாமலும் தங்களது வடிவையே அனவரதமும் இடையறாது தியானம் செய்வதால் ஒரு கண நேரமும் தங்களது திருவடி பஜனையிலிருந்து விலகாமலும் இவ்வுடல் முதலிய நுகர்பொருட்கள் அனைத்துமே மாயையின் செயல் என்றறிந்து விரும்பியது பெற்றால் மகிழ்ச்சியும் வெறுப்பது பெற்றால் அதில் துயரமும் கொள்ளாமலும் தங்களது திருவடி நகங்களாகிற சந்திரனின் ஒளியால் மிகவும் குளிர்ந்த உள்ளம் உடையோனாகவும் உலவுவேனாக. பூதேஷ்வேஷு த்வதைக்ய ஸ்மிருதி சமதிகதோ நாதிகா ரோதுனா சேத் த்வத்ப்ரேம த்வத்கமைத்ரி ஜடமதிஷு கிருபாத்விட்சு பூயாதுபேக்ஷா அர்ச்சாயாம் வா சமர்ச்சா குதுகமுருதர ஸ்ரந்தயா வர்த்ததாம் மே.
த்வத்சம்சேவி ததா வித்ருதமுபலபதே பக்தலோகோத்தமத்வம். இனி மூவகை பக்தர்களின் நிலை கூறுகிறார். இவ்வுலகில் உள்ள பொருட்கள் அனைத்திலும் தாங்களே நீக்கமற விளங்குகிறீர்கள். தங்களை விடுத்து வேறல்ல என்ற ஒன்றிய உணர்வில், அதாவது உத்தம பக்தியில் இப்பொழுது எனக்கு போதிய தகுதி இல்லை என்றால் தங்களிடம் அன்பே வடிவெடுத்த பிரேம பக்தியும் தங்களது பக்தர்களின் உறவும் தங்களை சேவிப்பதில் ஈடுபாடற்ற மூடர்களிடம் தயவும் பகைவர்களிடம் தங்களை சேவிக்காத கசடர்களிடம் உபேட்சையும், அதாவது ஈடுபாடற்ற நிலையும் உண்டாகட்டும். இது மத்தியம பக்தி. அந்த மத்தியம பக்தியிலும் எனக்கு தகுதி இல்லை என்றால் தங்களது அர்ச்சாரூபமான திருவுருவங்களில் மிகுந்த சிரத்தையுடன் பூஜை செய்யும் விருப்பமாவது என்னிடம் வளரட்டும். இதுதான் அதம பக்தி. இவ்வாறு அதம பக்த தர்மத்தை வேண்டுவதன் காரணம் என்ன எனில், இவ்விதமாக தங்களை வணங்குபவனும் கூட பக்தர்களிடையே உயர்ந்தவனாக விளங்கும் நிலையை மிக விரைவிலேயே அடைந்து விடுகிறான். ஆவ்ருத்ய த்வத்ஸ்வரூபம் க்ஷிதிஜலமருதாத் யாத்மனா விக்ஷிபந்தி ஜீவான் பூயிஷ்ட கர்மாவலி விவசகதீன் துக்கஜாலே க்ஷிபந்தி த்வன்மாயா மா விபூன்மா மயி புவனபதே கல்பதே த்வத்பிரசாத்யை த்வத்பாதே பக்திரேவேத்ய வததயி விபோ சித்தயோகி பிரபுத்தகா. உலக நாயகனான குருவாயூரப்பா, தங்களது மாயை எனப்படும் ஆவரண சக்தி தங்களது உண்மையான பிரம்மஸ்வரூபத்தை மூடி மறைத்து அதையே நிலம், நீர், காற்று முதலிய பஞ்சபூதங்களுடைய உருவில் வெளியிலே தோன்றும்படி செய்கிறது. விருப்பு வெறுப்பு என்ற பாகுபாடு கொண்ட பற்பல கர்மங்களின் பயனாக அடையப்பெற்றதும் தன்மயம் அற்றதுமான சரீரத்தை பெற்ற ஜீவாத்மாக்களை துன்பமாகிய வலையில் விழும்படி செய்கின்றது. அப்படிப்பட்ட தங்களது மாயை என்னை வெற்றி கொள்ளாமல் இருக்கட்டும். விபுவே, குருவாயூரப்பா, தங்களது திருவடிகளில் செலுத்தும் பக்தி ஒன்றே அந்த மாயையை அழிக்க வல்லதென்று பிரபுத்தர் என்ற சித்த யோகி விதேக ராஜானான நிம்மியிடம் கூறினார் என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது.
வெயில் கொளுத்துதப்பா.
ரிஷபதேவருடைய புத்திரர்களில் நான்காவது புத்திரர் பிரபுத்தர். இவர் ஜீவன் முக்தரும் யோகியும் ஆவார். கவிர்ஹரிரந்தரிக்ஷ பிரபுத்த பிப்பலாயனகா ஆவிர்ஹோத்ரோத த்ருமிலச்சமசகரபாஜனகா. ஸ்ரீமத் பாகவதம். பயம் த்விதீயாபினிவேசத ஸ்யாதீசாதபேதஸ்ய விபர்யயோ ஸ்மிருதிः தன்மாயயாதோ புத ஆபஜேதம் பக்த்யைகயேயசம் குருதேவதாத்மா. பகவானிடத்தில் ஈடுபாடு அற்றவனுக்கு அவருடைய மாயையால் ஆத்மாவின் நினைவில்லாமல் ஆகிறது. இவ்வுடலில் நான் என்ற விபரீதமான எண்ணம் உண்டாகிறது. அதனால் தேகம் முதலிய இரண்டாவது பொருளில் பற்று ஏற்படுகிறது. ஆகவே பயம் உண்டாகிறது. அறிவுள்ளவன் குருவே தெய்வமென்றும் ஆத்மாவென்றும் கருதி ஒன்றுபட்ட பக்தியுடன் அந்த பகவானை நன்கு வழிபட வேண்டும்.
துக்கான்யாலோக்ய ஜந்துஷ்பலமுதித விவேகோக மாச்சாரியவர்யால்லம் த்வா த்வத்ரூபதத்வம் குணச்சரிதகதாத்யுத்பவத் பக்திபூமா மாயாமேனாம் தரித்வா பரமசுகமயே த்வத்பதே மோதி தாகே தஸ்யாயம் பூர்வரங்க பவனபுரபதே நாசயா சேஷரோகான். ஜீவராசிகள் அனைத்தும் படும் துன்பம் கண்டு எனக்கு விவேகமான நல்லுணர்வு உண்டாகிறது. அதன் பயனாக சிறந்த குருவை நான் அடைந்து அவரிடமிருந்து தங்களது உண்மை ஸ்வரூபத்தை உள்ளபடி அறிந்து தங்களது திருக்குணங்களையும் திருவிளையாடல்களையும் பற்றிய கதைகளை கேட்டும் பாடியும் அதன் பயனாய் தங்களிடம் பக்தி பெருகி நிற்கவே இவ்வுலக மாயையை கடந்து உயர்ந்த சுகமயமான தங்களது திருவடிகளில் மகிழ்ந்து நிற்பேன். இவ்வாறு நான் மகிழ்ந்து நிற்பதற்கு முதற்படியாக மாயையை வெற்றி கொள்ள வேண்டும். ஆகவே முதலில் என் நோய்களை போக்கி அருள்வீராக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.